எங்க பைத்தியக்காரே, எங்க பைத்தியக்காரே,
ஆ நான் பைத்தியக்காரன் இல்ல, நான் மெண்டல் கூதி. நானு
ரெண்டுல ஏங்க டாக்டரு டாக்டரு
ஆ தாக்குட்டு இல்ல, நாய் குட்டி விட்டு விடுறேன் நான்.
டாக்டர் உங்க காலை பிடிக்கிற ஐயா.
ஆ காலை போட்டு எட்டி ஞாபகம் மட்டும் என் பூ தோலை பிடிச்சாமா வலி. அடாடா என்னடா வேணும் தரண்டா.
எனக்கு பிள்ளை இல்லடி அம்மா.
அருமங்கலம் வந்து ஜெயராம கெட்டிக்கார ஆறு ஒண்ணு யாருக்கும் தெரியாது.
அப்புறம்
அமெரிக்காவுக்கு போய் அமெரிக்காவுக்கு போய் படிச்சுட்டு வந்திருக்காரு சூட்டு டாக்டர்.
சூத்து டாக்டரா நீங்க?
சூத்துக்கே தனியா ஸ்பெஷலா படிச்சிருக்குமா.
நானும் காலுக்கு கைக்கு கண்ணுக்கு மூக்குக்கு தான் படிச்சிருக்காங்க.
போன சூத்து, கொடுக்கு சூத்து, ஆமை சூத்து, பெரிய சூத்து, எல்லா சூத்துக்கும் படிச்சிருக்கான்.
அண்டு
மூச்சு இழுத்து விடு. இங்க பாரு, முன்னேரத்துல போன உயிர் விடுற போன மாதிரி விடுறா தேவடியா. மெ மெலிசா விடுறா.
எப்படியாவா
சீரியஸா இருக்காளாட்டு நார்மலா விடு, நல்லா விடு, இழுத்து விடு. துடிக்கிற மாதிரி இருக்கு இப்பதான் எனக்கு இப்போ கிளம்புற மாதிரி.
கிளம்புற பத்தி எப்படியா பையன்?
இழுத்து விடு. அம்மா இப்போதான் கிளம்புது எனக்கு. ஆ
என்ன டாக்டர் இங்கெல்லாம் வைக்கிறீங்க?
நாங்க இங்க கை வச்சா ஒத்துப்பீங்க, ஒத்துக்க மாட்டீங்க.
ஆ ம்
எல்லாரும் முன்னாலையும் எம்பிபிஎஸ்ன்னு போர்டு போட்டு ஆம்பளைக்காரனே உள்ள விட மாட்டார் டாக்டர்.
ஆ டாக்டர்
அவர் எங்க கையை வைக்கிறாரு, எவ்வளோ கை விடுறான்னு யாருக்கும் தெரியாது. பின்ன புள்ள புள்ள வேணுமா வேணாமா?
ஐயோ பிள்ளை வேணாம் ஐயா,
புள்ள வேணுமாடா. பின்னால் திரும்ப கீழே குனிய.
எனக்கு தெரியாது.
உனக்கு எம்மா பழக்கம்
கொஞ்சம் இல்லை குனி.
பத்தியா? கீழே குனின்னு தான் சொன்ன. கால்லாம் அகலமா வை. காலை நல்லா அகலமா வை.
அந்த பக்கம்
ஆ அன்னைக்கு வச்சு பாரு, அது போல வை.
ஐ
என்ன
வச்சிருக்கோம், அது பழக்கம் இருக்கும்.
என்ன டாக்டர் சூத்துலாம் ஏங்க ஐயா?
உனக்கு புள்ள இருக்கா செவியா? படே உனக்கு புள்ள இருக்காது. உனக்கு வந்து உனக்கு ஓனா சூத்து வந்து போச்சு, புள்ள இருக்காது.
ஆ என்னடி சக்காத்துல சிரிக்கிறீங்க?
சிரிக்குது பாரு, இப்படியா சிரிச்சான்.
ஏங்க நானும் தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட டாக்டரை பார்த்துருக்கேன்.
ஆ ம்
எல்லா டாக்டரும் அந்த செட்டஸ்கோப்பை காதுல தான் வச்சு பார்ப்பாங்க.
ம் ஆ ஜாமா சளி, இருமல், காது வலி, நெஞ்சு வலி, சொரம், எலும்பு முறிவு, அதுக்கு தான் வந்து காதில் வச்சு பார்க்கணும்.
ம் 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 ஆமா ம் ஆமா பிள்ளை இல்ல
உனக்கு என்ன இல்லை புள்ள இல்லை, இங்கே தான் வச்சு பார்க்கணும்.
சி ஒரு அப்படி பிள்ளை இல்லையா தவிர ஆ
உன் வயிற்றுல கூர் பூச்சி இருக்கு, அந்த பூச்சி வெளில வந்தாதான் புள்ள இருக்கும்.
அப்ப அந்த கூறு பூச்சி எடுத்தா பிள்ளை வந்துருமா?
உம்மா சொன்ன கம்யூனிட்டியா சொல்ல மாட்டான்.
ஐயா சொல்லுங்க ஐயா.
நேரா வடலூர் சந்தைக்கு போற, ஒரு அஞ்சு லிட்டர் விளக்கெண்ணெய் வாங்குற, கருப்பு கோழி ஒன்று பிடிச்சிட்டு வர.
சந்தைக்கு போய் விளக்கெண்ண, கருப்பு கோழி.
ஆமா
ஐயோ இந்த ஊர்ல கோழி இல்லைன்ட்டாங்களே.
இல்லை எடுத்துட்டு வருவாங்க.
ஆ இதை எடுத்துன்னு வரேங்க.
ம் ஆ எடுத்து வா.
ம் எடுத்துட்டு வந்துட்டேங்க.
அந்த விளக்காணியில அந்த கோழி சொல்லுமுறை நானே
நினைச்சிட்டேன்.
உயிரோட மயிரோட அப்படியே முழுங்கு.
எங்க மயிலோட முழுங்கினா வயிற்றால போமே.
இல்ல முழுங்கு நான் சொல்றேன்.
எங்க முழுகிட்டேங்க.
முழுங்கிட்டியா? வயிற்று உள்ள என்ன இருக்கு?
ஊரு பூச்சி
அந்த பூச்சிக்கும் கோழிக்கும் அந்த பூச்சை போய் அந்த கோழி சாப்பிட்டு கொத்தி சாப்பிட்டு
பகை கொத்தி சாப்பிட்ரும். ஏங்க அந்த கோழி வெளியே வரணுமே.
எட்டு வாயில வைப்போம் தேவடியா. உம்மா சொன்னு சொல்ல மாட்டான். அந்த கோழி வெளில வரணும்னா ஒரு பூனை ஒன்று பிடிக்கணும்.
ஆ ஆ கருப்பு பூனை.
ஆ பூனை பிடிச்சிட்டியா?
ஐயோ புடிச்சிட்டங்க.
அந்த மீதி விளக்கெல்லாம் அந்த பூனையை நல்லா சொல்லும் முறை நினைக்கணும்.
நினைச்சு
அதையும் உயிரோட மயிரோட அப்படியே முழுகணும்.
ஏற்கனவே கோழி இருக்கு பகை.
கோழிக்கும் பூனைக்கும் கோழி போய் அந்த பூனை சாப்பிட்ரும்.
இப்ப பூனை வெளியே வரணுமே.
இம்மா சொன்ன கம்யூனிட்டி அது சொல்ல மாட்டான்.
ஐயோ.
ஒரு நேரம் நீங்க வடலூர் போகணும்.
ஆ
ஒரு வாழை கருவாடு வாங்கணும். ஏங்க நட மாறுறது?
காட்டுக்குள்ள போறதுக்கும் கருவாடு வாங்கி
ஒரு வாழை கருவாடு வாங்கணும்.
ஆ
அதை துண்டு துண்டா வெட்டணும்.
வெட்டி ஆ
வெட்டி அது நெருப்புல சுடணும்.
சுடணும்.
நல்லா வாசனை வர மாதிரி சுடணும்.
சுட்டு ம்
சுட்டு நீங்க காலையில பாத்ரூம் போகணும்.
இங்கே
ஆமா, எங்கனாச்சும் விருப்பம் போனீங்கன்னா நீங்க சும்மா போக கூடாது.
ஆ ஆ கருவாடு
கம்பியில என்ன கோத்து வச்சிருக்கீங்க? அதை உங்க வீட்டுக்காரன்ட்ட பின்னால கொடுத்துணும் கையில.
எங்க வீட்டுக்கு ஆட்டை கொடுத்து
ஆமா, நீ போயிட்டு துணியை தூக்கிட்டு இப்படி உட்காரணும்.
உக்காந்த உடனே
அவன் வீட்டுக்காரன் அந்த கம்பியில கோத்துட்டு போயிரு கருவாடு, அதை எடுத்து உங்க சூத்துக்கு நேரா காட்டணும்.
ஆ காட்டின உடனே என்ன பண்ணுவான்?
கருவாடு வாசனை பூனை பொதுக்குன்னு வெளில விடாந்துரும்.
எப்படியா பையா? ஏய், இந்த மாதிரி வைத்தியம் பார்த்து எத்தனை ஊர்ல உத வாங்கின நீ?
வயிறு சுத்தப்படி ஆச்சுன்னா புள்ள இருக்கும்.